bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலமாக ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சம்பந்தமான எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் இறையருளாலும் குருவர்களாலும் நீண்ட நாடகங்கள் சொல்லி இதை கேட்கின்ற பார்க்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலையும் என் தாய் பிரத்யங்கரா விஸ்வமனுடைய ஆசை பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். சில நாடுகளுக்கு செல்கின்றோம், மலேசியா, தாய்லாந்து, சீனா, இல்லை எந்த நாடுகளுக்கு போனாலும் அந்த நாடுகளை பார்த்தீங்கன்னா சொல்லலாம் வேணாம், வெளிநாட்டிலே இருக்கின்றார்கள். வெளிநாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் நிம்மதியாக வசதியாக வாழ்கிறாங்கன்னா இல்லைங்க. அவர்கள் படுகிற வேதனைகளும் துயரங்களும் அவருடைய ஏக்கம்லாம் நான் இருக்கின்ற இடம் வேணா இருந்தாலும் மனசு பூரா இந்த பாரத தேவத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய குலதேவதைகளை பற்றி தான் இருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கத்தில் பார்த்தீங்கன்னா என்கிட்டலாம் சிலர் வருவாங்க, சாமி நான் கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன், நிம்மதியற்ற வாழ்வை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, அது பிரிகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது, பிள்ளைகளால் ஒரு நிம்மதி இல்லை, பேரும் ஊரும் கெடுகின்ற சூழ்நிலை வருகின்றது, இல்லறமே இல்லாமல் போய்விட்டது என்று சொல்வோம். இந்த இல்லறம் நல்லறமாக வர வேண்டுமானால் வேணும். இந்த இந்த களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் அந்த இல்லறம் இல்லாமல் செய்து விடுவதற்கு சுக்கிரன் நம்மகிட்ட நல்லறமா நல்ல முறையில் இல்லைன்னா ஒன்னே ஒன்று தாங்க காரணம், அது குலதெய்வ சாபம். குலதெய்வம் குலதெய்வம் கூட சாபம் விடுமானா இல்லைங்க. குலதெய்வத்துடைய தோஷம் சாபமாக மாறும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நாடுகளுக்கு போகும்போது உங்கள் குலதெய்வம் எதுன்னு கேட்டால் முனிசாமி என்பார்கள், இருக்கலாம். சிலர் பேரை கருப்பண்ணசாமி இருப்பார், இருக்கலாம். ஆனால் அதுதான் குலதெய்வமா, இந்த இதுதான் குலதெய்வம் என்று தெரிந்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையில் குலதெய்வம் தெரியாமல் இருப்பதே ஒரு விதத்தில் சாபம்தான். இல்லறமே நல்லறம் இல்லாமல் போய்விடும், வம்ச விருத்தியே இல்லாமல் செய்துவிடும், தீராத கடனுக்கு மாற்றிவிடும், செய்யாத பழிபாவங்களுக்கு தந்துவிடும், கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தும் போது ஒரு அனாதை போன்ற மனசுல ஒரு உணர்வை தந்துவிடும் இந்த குலதெய்வ சாபம். குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் இருப்பதும் குலதெய்வத்தை வழிபடாமல் இருப்பதும் இதெல்லாம் ஒரு சாபமாக மாறும். உனக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ விட்டுருங்க, அது விட்டுருங்க, தெய்வ நம்பிக்கை இல்லாட்டா பரவாயில்ல. ஆனால் உங்கள் வம்சத்தில் வாழ்ந்தவன் தானே காத்து காத்த சொல்லுவாங்க இல்லையா, நம்ம காத்தவராயன், கருப்பண்ணசாமி, முனியப்பசாமி, வீரனாறு, ஐயனாறு, மாடசாமி, பேச்சியம்மா, இதெல்லாம் யாருங்க? நம்மோட வாழ்ந்து மறைந்த புண்ணிய ஆத்மாக்கள். இந்த ஆத்மாக்களையாவது நம்ம வழிபாடு பண்ணலாம்ல. சொல்றான்ல ஒரு காலத்துல என்னுடைய முன்னோர்கள், இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் எடுத்தீங்கன்னா ஜக்கம்மா குல வழிபாடு, அவருடைய கோட்டையில் இன்னைக்கு அந்த தெய்வம் இருக்கு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காத்தவராயன் கோவில் இருக்கு. இன்னைக்கு எத்தனை பார்த்தீங்கன்னா காட்டேரியம்மன் கோவில் இருக்கு. இதெல்லாம் நம்முடைய உயிர், நம்முடைய உடம்பு தான் இது உயிர். அவர்கள் அந்த குலதெய்வத்தை வழிபடாமல் போவதும் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் மிக கொடுமை. இன்னைக்கு தென்புலத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் குலதெய்வ வழிபாடு, ஊரில் எங்கே ஏதோ ஒரு காரணமாக போயிருந்தாலும் கூட அந்த பங்குனி உத்தரத்தடைக்கு வந்துடுவாங்க.
தசரா கொடை விழாவை பார்த்தீங்கன்னா அலை அழியாக அந்த மக்கள் அங்கே வந்து நின்று வணங்குவதையெல்லாம் பார்க்கின்றோம். அந்த வழியில் இந்த ஐந்தாம் பாவம்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் பாவத்தை குறிக்கிறது. இது சாபமாக தோஷமாக மாறி வம்சத்தையே பாதித்துவிடும். தயவு செய்து குலதெய்வ வழிபாட எந்த சூழ்நிலை வருடத்துக்கு ஒரு முறை தானங்க, வருடத்துக்கு ஒரு முறை அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுவதும் குலதெய்வ மாலையும் செல்வது. என்னங்க நம்ம பொன்னையும் பொருளையும் கொடுத்துட போகிறோம்? ஒரு அழகான அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலே தெய்வம் நம்மை நோக்கி வளரும். பிரச்சனைகள் நமக்கு வரப்போவதை முன்னரே சொல்லும். வந்த பிரச்சனையிலேருந்து நம்மை காப்பாது குலதெய்வ வழிபாடு தான். அதனால தான் சொல்கிறாங்க ஜோதிட சாஸ்திரத்தில் ஐந்தாம் பாவம் பலவீனமாக இருந்தாலோ பல பலமாக்கி கொள்ள வேண்டும். அந்த வகையில் குலதெய்வ சாபம் தோஷமாக மாறி நம் வாழ்வில் சில பிரச்சனைகளை தந்துவிடும். தக்க நேரத்தில் உதவி இல்லாமல் செய்துவிடும். கவனமாக இருந்து குலதெய்வ சாப தோஷம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது சிறப்பு.